அதுக்கு தான் உயர்நீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த ஆணையம் விசாரிச்சு முழுமையா சொல்லும்.
சார், விஜய் மீது சார் விஜய் கைது
இதுக்கிடையில இதுக்கிடையில நீ இதுக்கிடை இதுக்கிடையில நீங்க கேட்கிற மாதிரி அரசியல் நோக்கத்தோடு எதையும் சொல்ல நான் விரும்பல. திரும்பி திருப்பி தான் சொல்ல போறேன். ஆனா ஆணையம் அதுக்காக தான் அமைச்சிருக்கிறோம். அந்த ஆணையத்தின் மூலமாக உண்மை வெளிவரும். அந்த உண்மை வெளிவருகிற போது நிச்சயமாக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார், விஜய் கைது செய்யப்படுவாரா சார்?
ஆணையம் சொல்லுகிற அந்த அறிக்கையின் அடிப்படையில உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். யாரு கைது செய்யப்படுவார், யாரு கைது செய்யப்பட மாட்டார், நீங்கள் கேட்கிற எந்த இடத்தோடு கேட்கிறீங்களோ அதுக்கெல்லாம் நான் உட்படுவதற்கு தயாராக இல்லை.
தவெக தலைவர் விஜய் அவர்கள் கரூர்ல நடத்தின பிரச்சார கூட்டத்தின் போது கூட்ட நெரிசல்ல சிக்கி குழந்தைகள் உட்பட முப்பத்தி ஒன்பது பேர் பலியாகி இருக்காங்க. தமிழகத்தையே உலுக்கிய இந்த மிகப்பெரிய துயர சம்பவத்திற்கு தவெக தலைவர் விஜய் அவர்கள் தான் காரணமா, இல்ல ஆளும் திமுக அரசு சரியான பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளலையா அப்படின்னு மக்கள் மத்தியில தற்போது கருத்துக்களானது பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இந்த மிகப்பெரிய துயர சம்பவத்திற்கு விஜய் தான் காரணம் அப்படின்னும் விஜய் வந்து கைது செய்யப்படுவாரா அப்படின்னு ஒரு செய்தியாளர் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களிடம் கேள்வி எழுப்ப, முறைப்படி விசாரணை நடத்தப்பட்டு நடவடிக்கையானது எடுக்கப்படும். நீங்க எந்த உள்நோக்கத்தோட கேட்குறீங்க அப்படின்னு எனக்கு தெரியும். அரசியல் உள்நோக்கத்தோட நீங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு என்னால அரசியல் உள்நோக்கத்தோட இப்போ பதில் சொல்ல முடியாது அப்படின்னு தன்னோட பதிலை வந்து தெரிவிச்சிருப்பாரு.
அறிக்கையின் அடிப்படையில உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். யாரு கைது செய்யப்படுவார், யாரு கைது செய்யப்பட மாட்டார், நீங்கள் கேட்கிற எந்த இடத்தோடு கேட்கிறீங்களோ அதுக்கெல்லாம் நான் உட்படுவதற்கு தயாராக இல்லை.